நாம் அடிக்கடி சொல்லி வருவதுண்டு, உலக நிகழ்வுகள் எதை காட்டுகிறது என்பதை பல முறை சொல்லியிருக்கிறோம். இனி வரும் நாட்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்து சென்ற குழப்பங்களுக்குரிய நாட்கள். ஏதோ நாம் அச்சுறுத்துவதற்கு, பயமுறுத்துவதற்கு, இனி ஒரே உலகமே குழப்பமாக இருக்கும் அப்படின்னு ஏதோ நிராசைக்கு சொல்வதல்ல இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் நடைபெறவிருக்கிற குழப்பங்களை சொன்னாங்க. எல்லா ஹதீஸ் நூல்களிலுமே கிதாபுல் ஃபிதன், குழப்பங்கள் என்று ஒரு பாடம் இருக்கிறது, ஒரு அத்தியாயம் இருக்கிறது. உலக அழிவு நாளுக்கு முன் இந்த உலகம் சந்திக்க போகிற எல்லா குழப்பங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உலகத்தில் என்னென்ன போர்கள் நடைபெறவிருக்கிறது, பெரிய பெரிய போர்கள் எல்லாம் நடப்பதை பற்றி சொன்னாங்க. எதை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களோ நாம் வாழுகிற காலத்தில் நிதர்சனமாக கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதா ஹாதா மா வஅதன அல்லாஹு வ ரசூலு, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எதை வாக்களித்தார்களோ அதுதான் நடக்குது. வஸதகல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் உண்மையே உரைத்தார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது வமா ஜாதஹும் இல்லா ஈமானா வ தஸ்லீமா, மோமின்களுக்கு அது நம்பிக்கையை அதிகப்படுத்தும், மோமின்கள் மேலும் கட்டுப்பட தயாராகுவார்கள். இதுதான் நமக்கு பெற வேண்டிய படிப்பினை. கடந்த வாரம் ஒரு விமான விபத்து குறித்து சொன்னோம். வெறும் தகவலாக நாம் அதை சொன்னால் அதில் பிரயோஜனம் இல்லை, எல்லாரும் பார்க்கிறோம். இந்த வாரம் பார்க்கிறோம், ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான ஒரு யுத்தம் 6 நாட்களாக தொடர்ந்து நடக்கிறது. இந்த யுத்த செய்திகளை எல்லாம் என்னை விட நீங்கள் அதிகமாக படித்திருப்பீர்கள். நாம் அந்த யுத்த செய்திகளை தகவல்களாக ஒரு செய்தி வாசிப்பாளராக கடந்து போவதல்ல ஜும்மாவுடைய பயான். நாம் இதில் பெற வேண்டிய பாடம் என்ன? இது போன்ற யுத்தங்கள் நடக்கிற போது பெருமானார் சொன்ன அந்த விஷயங்கள், இதை எங்க நபி சொன்னாங்க, நாம் அதை ஈமானிய கண்ணோட்டத்தில் பார்க்கணும், படிப்பினை கண்ணோட்டத்தில் பார்க்கணும். நாம் உலகம் இடங்கள் வாங்குவதில், நிலங்கள் வாங்குவதில், மனைகள் கட்டுவதில் இதில் மூழ்கி கிடக்கிறோம். ஆனால் பாருங்க, ஒரு குண்டுல கட்டடங்கள் எல்லாம் தவிடுபடியாகுது, சாம்பலாகுது, அப்பளம் போல நொறுங்கி போகுது. கசாவில் அந்த நகரம் எவ்வளவு அழகான நகரம், ஒரு அற்புதமான கடற்கரை நகரம். என்னாச்சு இப்போ? ஒன்று கூட இல்லை, இல்லையா? இன்றைக்கு இஸ்ரேலுடைய கட்டடங்களும் இந்த பக்கம் ஈரான். அப்போ உலகம் அழிவை நோக்கி தான் போகுது என்பதை இதிலிருந்து நாம புரியணும். உலகம் அழிவை நோக்கித்தான் இனி வருகிற காலங்கள் இருக்கும் என்பதுதான் இது சுட்டி காட்டுது. எனவே முதல்ல இது நமக்கு ஈமானை அதிகப்படுத்தணும். இனியாவது 2 வார்த்தை எல்லாம் சொல்லுவான், இதையெல்லாம் எங்கள் நபி சொன்னாங்க, நாங்கள் நம்புறோம், ஈமான். இன்னொன்று என்ன? தஸ்லீம். இனியாவது மார்க்கத்துக்கு கட்டுப்படணும். நாம நம்முடைய வாழ்க்கையை ஹராமான விஷயங்களில், மார்க்க விரோத விஷயங்களில், வீண் வரையங்களில் இப்படியே காலங்களை கடத்தி கொண்டிருந்தோம். இந்த நடைபெறக்கூடிய விஷயங்களாவது உலகம் இனி அழிவை நோக்கி ஆகிரத்துக்காக தயாராக முயற்சிக்க வேண்டும். நம்முடைய எல்லா சிந்தனைகளும் உலகத்தை செம்மைப்படுத்துவதில் தான் நம்முடைய கவனங்கள் எல்லாம். ஒரு வீடு கட்டுவது, ஒரு திருமணம் செய்து நடத்துவது, இதுக்கெல்லாம் ஒரு குறுகிய காலம் போதும். ஆனால் நாம் நிறைய நேரம் எடுக்கிறோம். அருமையானவர்களே, அந்த வகையில தான் நாம் இந்த யுத்தத்தையும் நாம் பார்க்கணும். இறுதியில் நாம் அது குறித்து சில தகவல்களை சொல்லுவோம். பல முறை நாம் யூதர்களை பற்றி நாம் சொல்லியிருக்கிறோம். யூதர்கள் யஹூத் என்று குர்ஆன் சொல்லுகிறது. யஹூதுனா யாரு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்களில் ஒருவர், அவருடைய பேர் யஹூதா என்று சொல்லுவாங்க. அந்த யஹூதாவில் உள்ள தால் இருக்கிறது, அது அரபுகள் தாலாக மாற்றி அதைத்தான் யஹூத் என்று சொல்றாங்க. அப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு மகன் யஹூதாவுடைய வழித்தோன்றல்கள், அவர்களை யஹூத் என்று குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. இந்த பெயர் எப்படி வந்தது என்பது குறித்து பல காரணங்கள். அதுல ஒன்று யஹூதாவுடைய மகன்கள். இந்த யஹூதுங்கிற பெயரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்த பெயரா இல்லை, மூசா அலைஹிஸ்ஸலாம் தேர்ந்தெடுத்த பெயரா இல்லை. எல்லா நபிமார்களும் தங்களுடைய சமுதாயத்திற்கு தேர்ந்தெடுத்த பெயர் முஸ்லிம். ஒவ்வொரு நபி வந்த காலத்தில் அந்த நபியினுடைய மார்க்கம் islam, அதை பின்பற்றுபவர்களுக்கு பேர் முஸ்லிம். இதைத்தான் குர்ஆன் சொல்லுது. மாக்கான இப்ராஹிம் யஹூதியன் வலா நஸ்ரானியா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யூதராக இருந்ததில்லை, கிறிஸ்தவராக இருந்ததில்லை. வலாக்கின் கான ஹனீஃபன் முஸ்லிம், முஸ்லிமா இருந்தாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முஸ்லிம்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழித்தோன்றல்ல தான் யார் வர்றாங்க? இசாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், இவங்க எல்லாம் முஸ்லிம்கள் தான். அல்லாஹ் தேர்ந்தெடுத்த பெயர் ஈமான் கொண்ட மக்களுக்கு முஸ்லீம். ஆனால் வெவ்வேறு காலகட்டங்களில் வேதங்களை திரித்தவர்கள் யூதர்களும் கிறிஸ்தவர்களும். அப்படி திரித்தவர்கள் தங்களுக்கு யஹூதுங்கிற பேரை அவங்க தங்களுக்கு தேர்ந்தெடுத்தாங்க. அது ஒரு நபருடைய வழித்தோன்றல்களுக்கு பெயர். islam என்பது யாருடைய வழித்தோன்றலும் அல்ல. islam என்பது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்ததை தவிர இன்னாருடைய வழித்தோன்றல்கள் அப்படிங்கிறதுக்கு islam த்தில் இடமில்லை. இது அவங்க தேர்ந்தெடுத்ததான் யஹூத் என்பது. இந்த யூதர்களை பற்றி குர்ஆன் திருமறை பல இடங்களில் அவங்கள பற்றி சொல்லுது. அவங்க என்னென்ன குணமுடையவர்கள் என்பதை சொல்லுது. ஒரு ஆச்சரியம் என்ன, குர்ஆன்ல ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை பெயர் சொல்லி சபிக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னா அது யூதர்கள் தான். யூதர்களை தான் குர்ஆன் பெயர் சொல்லி சபிக்குது. லுஇனல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல் அலா லிசானி தாவூத் வ ஈசா இப்னு மர்யம். பனு இஸ்ரவேலர்கள் சபிக்கப்பட்டாங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களாலும் என்று.